ஆரம்பிக்கலாம் அந்த தக்ல.
ஆரம்பிக்கலாமா தலைவரே?
ஓகே.
ஆ சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸு பேரெல்லாம் யாரு?
தனி
யாரு?
தனிஷ்.
தனிஷ். அவரு எங்க இருக்கிறாரு? அவரு அவரா கூட நீங்க சேர்ந்து என்னென்னலாம் பண்ணுவீங்க அட்டகாசம்? சொல்லுங்க, இது ஜாலியாக பேசுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் மனசுக்குள்ளே பேசிங்கன்னா மைக்கில் கேட்காதுங்க. மைக்கு உங்கள் மனசாட்சியை மாட்டி வச்சுக்கிறேன், மனசாட்சியோட பேசுங்க. சரி, உங்களுக்கு என்னென்ன விளையாட்டெல்லாம் பிடிக்கும்?
கண்ணாப்பூச்சி.
கண்ணாம்பூச்சி ரே ரே, அந்த விளையாட்டா? இங்க பாருங்க கேமரா பா.
அப்படியே அப்படியே பூச்சி.
ஆ ஊழ முக்கெல்லாம் தெரிதுங்க இதுல.
ஏய்
ஆ சரி, இப்போ சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச கேம், அதாவது விளையாட்டு என்ன?
சாவித்திரி.
சாபுத்திரி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கண்ணாம்பூச்சின்னீங்க,
கண்ணாப்பூச்சி தான் சாவித்திரி.
சாபுத்திரி தான் கண்ணாம்பூச்சா?
ஆமா, சாவித்திரி போட்டு காய்ச்சிடு, அப்புறமேட்டு கண்ணாப்பூச்சி.
சரி சரி, ஆ ஆ ஆ
அதான் யாரு அதை கண்ணு காட்டும் போது சாப்பிட்டு போட்டு மூணு பேர்ல
சரி சரி, நல்லா தெளிவாக தான் பேசுகிறீங்க நீங்கள். அப்புறம் வேற என்ன விளையாட்டு பிடிக்கும் உங்களுக்கு? கிரிக்கெட்டு.
ஆ, கிரிக்கெட் பிடிக்கும்.
ஆ அப்புறம் பொய் சொல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே?
அட பாவி.
என்னாச்சு?
கை விடக்கூடாதுங்க கேமரா.
ஆ?
சரி சொல்லுங்க, என்னங்க பக்கம் வந்துச்சு போய் சொன்னதுக்காக.
அப்புறம் உங்கள் தம்பியை கூட சேர்ந்து விளையாடுறதுக்கு பிடிக்குமா உங்களுக்கு?
ம்,
உங்கள் தம்பி பேர்
ஜெபசெல்வா.
ஜெப செல்வா.
ஆ,
என்ன என்ன விளையாட்டு விளையாடுவீங்க அவரா கூட சேர்ந்து?
ஜாலியாக விளையாடுவோம், ஜாலியாக இது பண்ணுவோம், ஜாலியாக இருப்போம், ஜாலியாக விளையாடுவோம்.
ஆ அதான் என்ன விளையாட்டு விளையாடுவீங்க அவரா கூட சேர்ந்து?
ஓடி பிடிச்சி விளையாடுவோம்.
அப்புறம்
அப்புறமேட்டு கண்ணை பிடிச்சி விளையாடுவோம்.
ம் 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 ம்
அவன் வந்து கண்ணு பிடிப்பான்.
அப்படியா? ஆ ஆ ஆ. வேற வேற ரொம்ப உனக்கு உனக்கும் அவனுக்கும் ஒரு நல்ல பாண்டிங்னா இப்போ இன்னமும் நான் ரொம்ப கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக இருந்தா இவனா வந்து என்னை வந்து கச்சிட்டான் அந்த மாதிரி ஏன்னா கிறுக்குத்தனமான வேலைகளை அவன் இதுவரையும் என்ன பார்த்துருக்கானா?
ம் ம் ஆமா.
இல்லை இல்லை இல்லை.
பார்த்தது இல்லையா? நீ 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 கூட ஒரு வாட்டி சொன்னியே, ஒரு வாட்டி என் கையை பிடிச்சி கடிச்சிட்டான், என் சொக்கா பிடிச்சி அடிச்சான்.
ஆமா, அடிக்கல, கடிச்சா ஆனா அடிக்கல.
ஆ ஆ அடிக்கல.
அடி ஆஹா, அவன் என்னை திருப்பி மேல இப்படி அடிச்சாலும் மூஞ்சில குத்திடுவேன்.
அடிச்சா நீ அடிச்சிருவியா? ஆ குத்திருவியா?
ஆஹா, அடி மாட்டேன், குத்திடுவேன்.
ஆ ஆ குத்திடுவ.
சி சி குத்திடுவேன் சோம்பேறி.
ஆ அந்த மைக்கை நோண்டாத, மைக்கை நோண்டாத, இங்கே சவுண்டு வந்து மாறிடும்.
அடிப்பேன். ஆ
அங்கே மைக்கை நோண்டினா இங்கே சவுண்டு மாறிடும்.
அங்கயா போலியா?
ஆமாம். ஆ சரி, உங்களுக்கு பிடிச்ச டிவி ப்ரோக்ராம்லாம் என்ன?
பேய் படம்.
பேய் படமா?
ஆமா,
நீ அப்புறம் வேற யாரு சேர்ந்து பேய் படம் பார்ப்பீங்க?
சிது, செல்வா, மகமா எல்லாருமே பார்ப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எந்த டைமில் பார்ப்பீங்க பேய் படம்லாம்?
நைட்டு
நைட்டு எத்தனை மணிக்கு உட்காந்து பார்ப்பீங்க?
ஒன்பது மணிக்கா?
ஒம்பது மணிக்கா?
ஆமா.
ஆ பயப்படுவீங்களா பயப்பட மாட்டீங்களா?
நான் பயப்பட மாட்டேன், அம்மா தான் பயப்படும்.
ஆ
ஆமா.
நீங்கள் பேய் படம் பார்த்து அந்த கதையை யாருக்கிட்டனா சொல்லுவீங்களா? யாருக்கிட்ட ஷேர் பண்ணிப்பீங்க?
சித்தார்த்தண்ட.
சித்தார்த் என்ன சொல்லுவார் அந்த பேய் கதையை கேட்டுட்டு?
அவனா அவனை வந்து அவன் டேய் அது பேய் பண்ண வேணாம் சொன்னான்.
ஆ ஆ
அதனால நான் இதையே பார்த்துட்டேன் கேமு.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறமேட்டு கம்னு விளாட்டேன்.
அப்படியா?
ம்
ஆ என்னாச்சு கண்ணெல்லாம் மூடுறீங்க, தூக்கம் வருதா? ஆ கண்ணு என்ன ஆகுது?
மண்ணு
தண்ணி கழுவிடுறது தானே? தண்ணி போட்டு கழுவுறீங்களா? தண்ணி அதை வருது பாருங்க, போய் கழுவிடுங்க.
தண்ணி வந்து காலி.
குழா திறந்தீங்கன்னா தண்ணி வரும்.
சரி சொல்ல.
சரி, வேற வேற என்ன கேட்கலாம் உங்க கிட்ட? உங்களுக்கு பிடிச்சதை சொல்லுங்க. எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், இதெல்லாம் என்ன நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இது
என்ன உங்க தங்கச்சி பேர் என்ன? உங்க தங்கச்சி பேர்
என் தங்கச்சி பேரா பவிஷா.
பவிஷ்யா. என்னென்ன சேட்டையெல்லாம் பண்ணுவாங்க?
அவ திட்டு தரமா சாக்லேட் சாப்பிடுவா, ஜூஸ் குடிப்பா, இது வேணாலும் சாப்பிடுவா அவ.
ஆ ஆ
அம்மா ரசம்லாம் குடிப்பா,
ஆ
சாக்லேட் கூட சாப்பிடுவா நிறையா.
ஆ வேற
வேற சாப்பிடவே மாட்டா.
ஆ
கண்ணை பாய்ச்சிச்சுன்னா கம்முன்னு தீனும் அது.
ஆ வேற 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 ஏதாவது கொஸ்டின் இருக்கா?
ம்
வேற எதனா நீங்க சொல்ல விரும்புறீங்களா?
இல்ல.
இதோட இந்த ப்ரோக்ராமை முடிச்சுக்கலாமா?
ம்.
அவ்வளோதானா? நீங்க நிறைய சேட்டை செய்வீங்களாமே, எங்களுக்காக ஒரு சேட்டை பண்ணி காட்டுங்களேன். நீங்க காலையில கூட ஆயா நீ பேசுற நான் கேட்குறேன் அப்படின்ற டைலாக்கே நீங்க சொன்னீங்க. அந்த மாதிரி வேற எதனா டைலாக் எதனா வச்சிருக்கீங்களா?
ஆஹா,
சொல்லுங்க, உங்களுக்கு தெரியும்னு சொல்றாங்க, நீங்க இல்லை?
இல்ல.
ஆ அந்தந்த ஸ்பாட்ல அதுவா வரும்போது பேசிடுவீங்களா? அப்பப்போ தோணும் போது ஒரு டைலாக் அடிச்சிருவீங்க, அப்படிதானே? இப்போ எதனா டைலாக் ஞாபகம் இருந்தால் சொல்லுங்க நேயர்களுக்காக. உங்க உங்க உங்களுடைய ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்ல.
ஹலோ, உங்க ஃபேன்ஸ் ரொம்ப நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்காக நீங்க என்ன எதனா சொல்ல போறீங்களா?
ம்ஹும்.
இன்னும் இந்த விளையாட்டெல்லாம் விளையாடுங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எதனா சொல்றீங்களா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு?
ம்.
சொல்லுங்க.
இல்ல.
அப்படி எந்த விளையாட்டும் இல்லையா விளையாட்ட?
கண்ணப்பூச்சி வரும், பேய் வேட்டு வரும், எல்லாம் வரும்.
சரி, இதெல்லாம் உன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு நீங்கள் சொல்லித்தர விரும்புறீங்களா? இதெல்லாம் விளையாடாதீங்கன்னு சொல்ல போறீங்களா?
ஆ சொன்ன.
விளையாடுங்கன்னு சொல்றீங்களா?
ஆஹா,
ஆ,
வேற சொன்ன.
விளையாடக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ம்.
ம். அப்புறம் நீங்கள் எத்தனாவது படிக்கிறீங்க?
நான் ஒன்னாவது.
உங்களுக்கு ஏபிசிடி எல்லாம் தெரியுமா?
ம்.
ஒன் ஒன் டூ த்ரீ எல்லாம் தெரியுமா?
ம்.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க நீங்கள்?
நான் ஒன்னாவது.
ஆ, ஸ்கூல் பேர் என்னன்னு கேட்டேன்.
ஸ்கூலு பேரா?
ம்.
ஸ்கூல் பேரா? பேரே
சரி, எந்த ஊரில் படிக்கிறீங்க?
இந்த ஊர்ல.
இந்த ஊர் பேர் என்ன?
கடமத்தூர்.
என்னது?
கட கொல்மேடு.
அதான் கொள்ளுமேடுன்றது ஒரு தெருவு.
கடமை.
சத்திரையா?
சத்தரை. ஆ,
என்னது?
சத்தரை.
Satharai. Very good, very good. நல்லா அழகாக சொல்கிறீங்க. அந்த மைக்கை தந்து இப்படி குத்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
ஓகேவா?
அம்மா.